ஒன்றும் இல்லாத விஷயத்தை அப்படி போட்டு ஊதி பெருக்கி நாங்கள் இவ்வளோ பேருக்கு இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான வேலையை தான் இந்த பட்ஜெட்டு செஞ்சுருக்குன்னு நான் பார்க்குறேன். பத்தாண்டு காலத்தில் அந்த மினிமம் எக்ஸம்ஷன் லிமிட் இருக்கு இல்லையா, அது அஞ்சு லட்சத்தை ஏற்றவே இல்லை, அதே ரெண்டரை லட்சம் தான் இருக்குது. கிரைம் ரெக்கார்டு இருக்கு இல்லையா, விவசாயிகள் தற்கொலை, அந்த டேட்டாவெல்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் பார்வையிலேருந்து எடுத்துட்டாங்க. பல டேட்டாவை இன்றைக்கி வந்து பண்ணுறதே இல்லை. ஒவ்வொரு கணக்குலையும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் வரைக்குமோ என்னவோ அவங்க வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரும் சம்திங் சம் அமௌண்ட். ஆனால் என்னென்னா இது எதுவுமே நடக்கலை. ரெண்டாயிரத்தி எழுபதில் ஜீரோ எமிஷன்றாங்க. ஏன் ஐம்பது வருஷம் இருக்குது ரெண்டாயிரத்தி எழுபது, அதுக்குள்ளே என்ன ஆகும்னு தெரியாது. இன்னைக்கு கோடிக்கணக்காக பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி அவங்க சம்பாதிக்கிறவங்க வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கார்பரேட் டாக்ஸ் இருக்கு. அப்போ இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கம்? சுயஉதவி பெண்களுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னா யார் கொடுக்குறாங்க கடன்? எவ்வளோ வட்டியில் கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து ரெண்டு வட்டின்னு சொல்லுவோம், கிட்டத்தட்ட கந்து வட்டி. சாதாரண மக்களை கசக்கி பிழிவதற்கான எல்லா கொள்கை ஏற்பாட்டையும் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பெண்களுக்கான இது பட்ஜெட்டு, பெண்களுடைய சக்தியை உயர்த்த போகிறோம் அப்படிங்கிறது ஒரு நகை முரணாக இருக்கிறதா நான் பார்க்குறேன். பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காம இந்த நாட்டில் பணவீக்கத்தை குறைக்கவே முடியாது. ஜிஎஸ்டி நாங்கள் வந்து டபுள் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் கோடி மாதம் வந்துடுச்சுன்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. ஏன் இந்த பெட்ரோல் டீசல் விலையை டி ஜிஎஸ்டியில் கொண்டு வர வேண்டியது தானே? இன்றைக்கி பெட்ரோல் டீசல் மூலமாக மட்டும் இன்றைக்கி சாதாரண மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி ரூபா மூணு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் சாதாரண மக்கள் பணத்தை வந்து அரசாங்கம் திருடிச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் வெளில பார்க்கும்போது ஆஹா இன்றைக்கி நாட்டில் வந்து அடுப்பே போயிடுச்சு எல்லா மக்களும், அவங்க திரும்ப அடுப்புக்கு வந்துட்டாங்க. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி இருந்தது நாலு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எண்பத்தாறாயிரம் கோடியாக குறைச்சிட்டாங்க. ஏன் குறைச்சிங்க? குறைச்சது மட்டும் இல்லை, இப்போ இன்றைக்கி பதினாறாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ஸ்டேட்ஸுக்கு வந்து காசு கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது நையப்புடை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பொருளாதார ஆய்வாளர் மதிப்பிற்குரிய திரு cp Krishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கும்.
எப்படி சார் இருக்கீங்க? மத்திய அரசு இடைக்கால பட்ஜெட்டை வந்து இந்த வருடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. பட்ஜெட் தாக்கல் வந்து நேற்று பார்லிமெண்ட்டில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் போய் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி பண்ணியிருக்கா?
முதல்ல வந்து இது இன்ட்ரீம் பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட், மூணு மாதத்துக்கு தான், ஏப்ரல் மே ஜூன். இப்போ வந்து மே மே மாதத்தில் ரிசல்ட் வந்துடும். ஜூலைலேருந்து ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜ் பட்ஜெட் அடுத்து ஒம்பது மாதத்துக்கு சப்மிட் பண்ணுவாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது நேச்சுரலாக இருக்காது. ஏன்னா இந்த மூணு மாதத்தில் வந்து என்ன பண்ணிட போகிறாங்கன்ற கேள்வி தான் இருக்கும் மக்கள் மத்தியில். ஆனால் வந்து ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறது அப்படின்னு சொன்னால் அதனோட நோக்கம் ஒரு வேளை ஆறாவது பட்ஜெட்டில் கடைசி பட்ஜெட்லையாவது வெளிப்படலாம். அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் வந்து என்ன மாதிரி ஆட்கள் அந்த பட்ஜெட்டை பார்த்தோம். ஆனால் பார்த்தாக்கா எப்போவுமே இந்த பாஜக அரசாங்கம் பத்தாண்டு காலமாக என்ன கொள்கையை கடைபிடித்து கொண்டிருக்கிறதோ அதே கொள்கையினோட ஒரு வழிபாடாகத்தான் இந்த ஆறாவது பட்ஜெட், திருமதி nirmala sitharaman அவர்களுடைய ஆறாவது பட்ஜெட்டும் அப்படி தான் அமைஞ்சது. சாதாரண மக்களுக்கு ஏதோ வானளாவிய ஒரு பெனிஃபிட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சதுரங்க வேட்டையில் அந்த ஒரு ஹீரோ கேரக்டர் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ரைஸ் புல்லிங் மிஷினை ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு விற்பார். விற்கும்போது அவர் அப்படியே அதை பற்றி பில்டப் போட்டே இருப்பார். கூட இருக்கிறவர் வந்து வெளில வந்து சொல்லுவோம், அப்பா நான் பயந்துட்டேன்பா, இவன் இவரை பற்றி எனக்கு தெரியாமல் இருந்ததுன்னா அந்த அப்படியே நான் அதை நம்பியிருப்பேன். அது மாதிரி ஒரு ஒன்றும் இல்லாத விஷயத்தை அப்படி போட்டு ஊதி பெருக்கி நாங்கள் இவ்வளோ பேருக்கு இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான வேலையை தான் இந்த பட்ஜெட்டு செஞ்சுருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன், ஐடி அதாவது வருமான வரி கட்டுபவர்களுக்கு ஏதேனும் வந்து சலுகை வந்து கொடுத்துருக்காங்களா? இதில் ஏதாவது மாற்றம் இருக்கா?
ஏன் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணில் எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிக்கும்போது பாஜக அரசாங்கத்தினோட அத்தனை முக்கிய பேச்சாளர்களும் அவங்க வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய யூபிஏ அரசாங்கத்தை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணது எதுன்னு சொன்னால், நீங்கள் வந்து ரெண்டரை லட்ச ரூபா வச்சுருக்கீங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய பணவீக்கம், விலைவாசி உயர்வு, அது இது எல்லாம் கணக்கில் எடுத்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து வருமான வரி விலக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னாங்க. அதில் முன்னின்று அந்த கேம்பெயின் நடத்தினவர் மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள். அதே போல் நிறைய பேர் அந்த கேம்பெயின் நடத்தியிருக்காங்க. திரு மோடி அவர்களும் பல இடத்துல பேசியிருக்காங்க, பல இடங்களில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஆட் இந்த ஆட்சிக்கு வந்து பாஜக பத்தாண்டு காலத்தில் அந்த மினிமம் எக்ஸம்ஷன் லிமிட் இருக்கு இல்லையா, அது அஞ்சு லட்சத்தை ஏற்றவே இல்லை, அதே ரெண்டரை லட்சம் தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து உயர்த்திட்டோம் வருமான வரிக்காக மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு அல்லது நடுத்தர மக்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டோம்னா என்னென்னு புரியல எனக்கு. அவங்க வந்து ரெண்டு ரெண்டு ஸ்கீமாக கொண்டு வந்துட்டாங்க. ஒன்று வந்து பழைய ஸ்கீமு, இன்னொன்று புது ஸ்கீம். பழைய ஸ்கீமில் தான் எல்லா சலுகையும் இருக்குது. அந்த ஓல்டு ரெஜிமில் எல்லா சலுகையும் இருக்குது. இன்றைக்கி வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து வட்டிக்கு கடன் சலுகை இருக்குது. அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்துக்காக எயிட்டி டியில் இருக்குது. அப்புறம் சேவிங்ஸ் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் எயிட்டிசியில் இருக்குது. இப்படி பல சலுகைகள் இருக்குது. அது எதுவுமே புது இதில் வந்து ரெஜிமில் கிடையாது. அந்த பழைய ரெஜிமை அப்படியே நிற்க வச்சு அதை க்ளோஸ் பண்ணி புது ரெஜிமில் எந்த சலுகையும் இல்லாத ஒரு சலுகை கொண்டு போயிட்டாங்க. அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் அதில் கொடுக்குறேன்றாங்க. அப்போ அந்த ஏழு லட்ச ரூபாய் கூட அடிப்படை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே ரெண்டரை லட்ச ரூபாய் தான். ஏழு ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒரு அஞ்சு ரூபா, ஒரு அம் ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கூட நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபாய் தான் டாக்ஸ் கட்டணும். ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபுல் எக்ஸம்ஷன் கிடையாது. அதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. அப்போது இப்படி பார்க்கும்போது நாட்டில் வந்து இந்த நாட்டினோட பொருளாதாரம் எதை பேஸ் பண்ணி நிற்குதுன்னு சொன்னால் சாதாரண மக்களுடைய சேவிங்ஸ், அந்த அந்த வருமானம், அதை அதை வைத்து தான் அந்த அரசாங்கம் நடக்குது. மக்களும் தங்களுடைய எதிர்காலத்தை காப்பாற்றிக்க முடியும். அதை வந்து முற்றிலுமாக சிதைக்கக்கூடிய அளவில் புது புது ரெஜிமை வந்து இன்றைக்கி பை டிஃபால்ட்டாக கொண்டுட்டு பழைய ரெஜிமை காலி பண்ணக்கூடிய ஒரு ஏற்பாடை பண்ணிட்டாங்க. அப்போ நடுத்தர மக்களுக்கு இந்த அரசாங்கம் எந்த சலுகையும் வருமான வரியில் கொடுக்கலன்றதை நம்ம பார்க்குறோம்.
இன்னொரு விஷயம் nirmala sitharaman அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, முப்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாயை மக்களின் ஜன்தன் கணக்குகளில் செலுத்தியதன் மூலம் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாய் நிதி வந்து வீணாவது தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட கூறுறாங்க. உண்மையிலே அந்த ஜன்தன் கணக்கில் வந்து என்ன நடக்குது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்
ஜன்தன் கணக்கில் என்ன அவங்க செலுத்தினாங்க முப்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் அப்படின்றதுக்கான எந்த டேட்டாவும் இல்லை. அதனால் அதை பற்றி என்னால் கமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை என்ன சொல்ல முடியும்னா,
சார். நீங்களும் ஒரு பேங்கிங் செக்டாரில் இருக்கீங்க, அதிர்ச்சியாக இருக்கே சார்.
ஆமாம், நீங்கள் என்ன அதாவது இந்த வருஷத்துலேயே பண்ணியிருக்காங்க அவங்க முப்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் எப்போ பண்ணியிருக்காங்க, என்ன காஸ்ட்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவை நம்ம கொடுக்கணும்ல. இன்றைக்கி பல டேட்டாவே இல்லை. இன்றைக்கி சென்சஸ் டேட்டாவே எடுக்க மாட்டேங்கிறாங்க ஆச்சு. அதே போல் இன்றைக்கி வந்து ரெக்கார்டு இருக்கு இல்லையா, விவசாயிகள் தற்கொலை, அந்த டேட்டாவெல்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் பார்வையிலேருந்து எடுத்துட்டாங்க. பல டேட்டாவை இன்றைக்கி வந்து பண்ணுறதே இல்லை. நேஷ்னல் சாம்பிள் சர்வேவும் ரெகுலராக நடக்கிறதில்ல. இப்படி வந்து மக்களுக்கு மக் உண்மையான நிலையை தெரிந்து கொள்வதற்கான பல டேட்டா இந்த அரசாங்கத்திட்ட வரதில்லைங்க. இந்த ஜன்தனில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். ஜன்தன் எதை வச்சு நம்ம அவங்க ஆரம்பித்தாங்க? ஆரம்பிக்கும் போது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சாதாரண மக்களை, ஏழை மக்களை எம்பவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டாங்க. இன்றைக்கி வந்து நாற்பத்தி ரெண்டு கோடியோ ஐம்பது கோடியோ ஜன்தன் கணக்குகள் துவக்கப்பட்டிருக்கு. அவங்க துவக்கப்பட்ட கணக்குக்கு எல்லாத்துலேயும் நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி கொடுக்குறோம். நாங்கள் கொடுத்தாங்களா கேளுங்க. ஒரு ஒவ்வொரு கணக்குக்கும் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறேன் நாங்கள். ஒவ்வொரு கணக்குக்கும் அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறேன் நாங்கள். அதே போல் ஒவ்வொரு கணக்குலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமோ என்னவோ அவங்க வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன் நாங்கள். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரும் சம்திங் சம் அமௌண்ட். ஆனால் என்னென்னா இது எதுவுமே நடக்கலை, இது எதுவுமே நடக்கலை. நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டியோ மற்றதோ கிடைக்கல. ஆனால் என்னென்னா அந்த ஜன்தன் அக்கௌண்ட்டில் ஒருத்தர் கணக்கு வச்சுருந்தாருன்னா அவர் தான் பல விதமான தொல்லைக்கு உள்ளாராரு. இன்றைக்கி டிமானிட்டைசேஷன் பீரியடில் ஒருத்தர் ஜன்தன் கணக்குன்னா சாதாரண கணக்கில் இருபத்தி நாலாயிரரூபா வாரம் எடுக்க முடிஞ்சுது. ஆனால் ஜன்தன் கணக்கில் மாதத்துக்கு பத்தாயிரரூபா தான் எடுக்க முடிஞ்சுது. ஒருத்தர் வந்து அவரோட கணக்கில் வந்து ஒரு நாற்பதாயிரரூபா பணத்தை போட்டுட்டு அவர் ஒரு பொண்ணு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அடுத்த மாதம் எடுக்க முடியாத நிலைமையெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்போ இன்றைக்கி வந்து ஜன்தன் கணக்கு என்பது சாதாரண மக்களை எம்பவர் பண்ணுறதுக்கு உண்மையிலே உதவி இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஆஸ் எ பேங்க் எம்ப்ளாயி நான் பார்க்கும்போது அது உதவலைன்னு தான் நம்ம பார்க்குறோம். அந்த கணக்கில் அவங்களா சேர்த்த பணம் தான் அது. அரசாங்கமாக பெரிய பெனிஃபிட்டாக கொடுத்ததுன்றது பெரிய அளவில் ஒன்றுமே இல்லை. அதுதான் இன்றைக்கி அதுக்கான பட்ஜெட் அலோகேஷன்லாம் எதுவும் கிடையாது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது.
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் புதிய இந்தியாவை படைப்போம் என நிதியமைச்சர் வந்து சொல்கிறாங்க. அதே சமயம் இன்னும் புதிய இந்தியாவை இவர்களால் உருவாக்க முடியவில்லையா? ஏற்கனவே வந்து புதிய India, make in India, made in India, digital India அப்படின்லாம் சொன்னாங்களே, அப்போ இவங்களால வந்து இப்போ புதிய இந்தியாவை உருவாக்க முடியலையா?
நீங்கள் டார்கெட் வச்சுட்டே போகலாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் நாங்கள் வந்து வளர்ச்சி அடைந்த இந்தியா உருவாக்கி விட்டோம். ரெண்டாயிரத்தி எழுபதில் ஜீரோ எமிஷன்றாங்க. ஏங்க ஐம்பது வருஷம் இருக்குது ரெண்டாயிரத்தி எழுபது, அதுக்குள்ளே என்ன ஆகும்னு தெரியாது. இன்றைக்கி வந்து என்விரான்மெண்டலில் உலகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி பதினைந்து நாடுகளுடைய இன்டர் கவர்மெண்ட் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பர்சன்ட் இன்றைக்கி ஒரு ஒரு அதாவது ஒரு டிகிரி இன்றைக்கி வந்து வெப்பம் உயர்ந்தாலே இன்றைக்கி நாட்டில் மிகப்பெரிய ஆபத்து வருன்றாங்க. ஒரு டிகிரியோ ரெண்டு டிகிரியோ உயர்ந்தால் அது ரெண்டாயிரத்தி ஐம்பதில் உயர்ந்துடும். உயர்ந்தால் சென்னை நகரமே காணாமல் போய்டுன்றாங்க, தூத்துக்குடியே இருக்காதுன்றாங்க. இன்றைக்கி கோடிக்கணக்கான மக்கள் வந்து இன்றைக்கி நீரில் மூழ்கக்கூடிய அந்த கடல் மட்டம் உயர்ந்து மூழ்கக்கூடிய ஆபத்து இருக்குன்றாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி எழுபதில் தான் ஜீரோ எமிஷன் வைப்பேன், ரெண்டாயிரத்தி நாற்பதில் வளர்ச்சி அடைந்த இந்தியா உருவாக்குவேன்னா இது என்ன டார்கெட் நமக்கு புரியல. இன்றைக்கி அதை நோக்கி அப்படி அப்படி ஏதாவது வச்சா கூட அதை நோக்கிய பயணம் இருக்கணும்ல. அதை நோக்கி பயணம்னா என்ன பண்ணணும்? சாதாரண மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இன்றைக்கி மைக்ரண்ட் லேபர்ஸை பார்த்தோம்ல, இன்றைக்கி வந்து கோவிட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா அவங்க வந்து சொந்த ஊருக்கு போகிறதுக்கான ஏற்பாடை கூட பண்ணாமல் இருக்கிற இடத்துலேருந்து அவங்களை காலி பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்காம வழியில் எத்தனை ஜனங்க செத்து போனாங்கன்னு நம்ம பார்த்து தானே இருந்தோம். இன்றைக்கி விவசாயிகளுக்கு வந்து அவங்களுடைய வருமானத்தை ரெட்டி பார்க்குறேன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒவ்வொரு விவசாயியோட வருமானமும் ரெட்டிப்பாயிடும். என்ன ஆயிடுச்சா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டோம்ல, சொல்ல சொல்லுங்கள் என்ன தரவு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் விவசாயிகளுக்கு எதிராக ஒரு மூன்று சட்டங்களை கொண்டு வந்து அவர்கள் முந்நூற்றி எழுபத்தெட்டு நாட்கள் லட்சக்கணக்கான விவசாயிகள் எழுநூறு பேருக்கும் மேற்பட்ட உயிர்களை பலி கொடுத்து தானே அந்த சட்டத்தை இன்றைக்கி வாபஸ் வாங்க வச்சாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? எங்களுக்கு வந்து எங்களுக்கு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் என்ன உற்பத்தி செலவு அதுக்கு மேலே ஐம்பது பர்சன்ட் வச்சு சாமிநாதன் கமிஷன் கொடுக்க சொல்லுது, அதை கொடுங்கன்னு கேட்டாங்க. கொடுத்துட்டாங்களா? இன்றைக்கி எம்எஸ்பி எல்லாருக்கும் கிடச்சிருச்சா? மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஆதார விலை எல்லாருக்கும் கிடச்சிருச்சா? எல்லா பொருளுக்கும் கிடச்சிருச்சானா? கிடைக்கல. அப்போ இந்த அரசாங்கம் மிக தெளிவாக சாதாரண மக்கள் இன்றைக்கி விவசாயிகளோ அல்லது சாதாரண மக்களோ வேலை வாய்ப்பு உருவாக்குவதோ அதை நோக்கி ஒரு பயணத்தில் இல்லவே இல்லை. இன்றைக்கும் பெருநிறுவனங்களுக்கான கார்பரேட்டுக்கான சலுகை தான் இருக்குது. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இன்றைக்கி வந்து கார்பரேட்டுக்கான வரி. ஆனால் சாதாரண வருமான வரி எவ்வளோ? முப்பது பர்சன்ட். இன்றைக்கி micro medium small and micro enterprises எம்எஸ்எம்இக்கு நாங்கள் பெருசாக பண்ணுறோன்றாங்க. அந்த எம்எஸ்எம்இ செக்டாரில் எண்ணிக்கையில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா மைக்ரோ என்டர்பிரைஸ் இருக்கும். அதாவது சிறு நிறுவனங்கள், ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் வச்சு அந்த அந்த சிறு நிறுவனங்கள் வந்து பொட்டு கடையாக இருக்கும், அல்லது வந்து பஞ்சர் ஓட்டுற கடையாக இருக்கும், இல்லை சலூனாக இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். அது பூரா பார்த்தீங்கன்னா ப்ரொப்ரேட்டர் கன்சர்னாக இருக்கும், அந்த உரிமையாளர்னுடைய இதுவாக இருக்கும். அது பூரா தனிநபர் வருமானத்தில் வரும். அவங்களாம் முப்பது பர்சன்ட் கட்டுவாங்க. ஆனால் கோடிக்கணக்காக பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி அவங்க சம்பாதிக்கிறவங்க வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கார்பரேட் டேக்ஸ் கட்டும். அப்போ இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கம் நமக்கு புரியுதுல்ல? அப்போ இதெல்லாம் வச்சு நான் வளர்ச்சி அடைந்த இந்தியா நோக்கி போக போகிறேன்னா வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி? சாதாரண மக்களுக்கான வளர்ச்சியா, விவசாயிக்கான வளர்ச்சியா, தொழிலாளிக்கான வளர்ச்சியா, ஒரு சாதாரண மக்களுக்கான வளர்ச்சியா, இல்லை அம்பானி அதானிக்கான வளர்ச்சியா, கார்ப்பரேட்டுக்கான வளர்ச்சி? இந்த கேள்வி தான். கார்ப்பரேட்டுக்கான வளர்ச்சி அடைந்த இந்தியாவை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உருவாக்கிடலாம். இதே மாதிரி போச்சுன்னா இன்னும் வேகமாக கூட உருவாக்கும்.
இந்த இடைக்கால பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள் மற்றும் சலுகைகள் ஏதாவது இருக்கா? ஏதாவது அதுக்குண்டான ஒரு அம்சங்கள் ஏதாவது இடம்பெற்றிருக்கா?
நீங்கள் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, மூன்று கோடி பெண்களை லட்சாதிபதியாக்க திட்டம். இதுதான் இன்றைக்கி வந்து தமிழ் இந்துவோட தலைப்புச் செய்தி. அப்படின்னா என்ன புரியுது உங்களுக்கு? இதுலேருந்து
கிட்டத்தட்ட அவங்கள எல்லாமே ஒரு பணக்காரங்களா ஆக்கணும் அப்படிங்கிற
லட்சாதிபதினா என்னன்னு புரிஞ்சுப்பீங்க நீங்கள். ஒரு லட்சாதிபதினா ஒரு ஒரு லட்ச ரூபாய் லாட்டரியில் விழுந்துச்சுன்னா ஒரு லட்சாதிபதி, அப்படி தானேங்க?
அப்படி தான் புரிஞ்சுக்குவாங்க.
அதான் எக்ஸ்ட்ராவாக கையில் ஒரு வருமானம் லட்சாதிபதி. ஆனால் இவங்க என்ன நம்ம சொல்கிறாங்க, லட்சாதிபதிக்கு விளக்கம், ஒரு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஆண்டு வருமானத்தை கொண்டு வரத்துக்கான உதவிக்கு பேர் தான் லட்சாதிபதியாம்.
வருமானம் வருது.
இப்படி பேர் வைப்பீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு அர்த்தம். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த பெண்களுக்கான பன்னெண்டு மாதம், பன்னெண்டு எட்டு தொண்ணூத்தாறு, பன்னெண்டு அஞ்சு ஆறு, ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. அந்த ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வருமானத்தை அவங்களுக்கு கொண்டு வருவதையே இவங்க லட்சாதிபதின்றாங்க. அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க இந்த அரசாங்கம் சாதாரண மக்களை எப்படி பார்க்குதுன்னு. அதுவும் எதன் மூலமாக? செல்ஃப் ஹெல்ப் குரூப், அதாவது சுய உதவி பெண்கள் அவங்க மூலமாக. அப்போ அந்த சுய உதவி பெண்களுக்கு கடன் கொடுப்பது மூலமாக. இப்போ சுய உதவி பெண்களுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னா யார் கொடுக்குறாங்க கடன்? எவ்வளோ வட்டியில் கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி வந்து ரெண்டு வட்டின்னு சொல்லுவோம், கிட்டத்தட்ட கந்து வட்டி இருபத்தி நாலு பர்சன்ட் வருடத்திற்கு. அந்த வட்டிக்கு தான் இன்றைக்கி சுய உதவி குழு பெண்களுக்கு கடன் கிடைக்குது. இதை தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
இல்லை, சுய உதவி குழுக்களுக்கு செல்கிற அந்த பணமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கந்து வட்டி முறைன்னு எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
ஆமாங்க சுய உதவி குழு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கடன் கிடைக்குதுல்ல, அது வந்து இருபத்தி நாலு பர்சன்ட்டு ஆண்டு வட்டி, ரெண்டு பர்சன்ட் மாத வட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அந்த வட்டிக்கு தான் கடன் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அந்த வட்டியில் தான் அவங்களுக்கு கடன் கிடைக்குது. அந்த கடனில் வந்து எண்பத்தி மூணு லட்சம் குழுக்கள் இருக்குது. அவங்க ஒரு கோடி பேர் இன்றைக்கி வந்து லட்சாதிபதி ஆகிட்டாங்க. லட்சாதிபதி ஆகிட்டாங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு மாதம் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வருமானம் வந்துடுச்சு, அவங்கள வந்து நாங்கள் இன்னும் வந்து அதை அதிகமாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த தலைப்பு சொல்லுது. இன்னும் நாங்கள் மூணு கோடி பெண்களை, இன்னும் ரெண்டு கோடி பெண்களை அதுக்காக கொண்டு வந்துடுவோன்றாங்க. இப்போ என்ன இஷ்யூனா, இப்போ நீங்கள் அவங்களுக்கு எப் என்ன பர்சன்டேஜில் கடன் கிடைச்சா அவங்களால வாழ்க்கை நடத்த முடியும்? ஒரு அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட்டில் ஆண்டுக்கு வட்டி கிடைச்சா அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை இன்னும் வளமாக நடத்தலாம். ஆனால் நீங்கள் வந்து பாம்பேயில் போர்ட், ஒரு ஏர்போர்ட்டை வாங்குறதற்கு அதானிக்கு பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஏழு பர்சன்ட் வட்டியில் கொடுப்பாங்க இவங்க.
ஆனால் சுய உதவிக்குழு பெண்களுக்கு அந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு பேங்க் கொடுக்குற வட்டி வந்து பன்னெண்டு பர்சன்ட், பதினோரு பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட். அது அவங்களுக்கு போய் சேரும்போது இருபத்தி நாலு பர்சன்ட் ஆகிடுது. இதை வந்து இந்த இந்த வட்டி இந்த கடனை வந்து முன்னுரிமை கடன் வேறு அவங்க வந்து கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. இதுவே வந்து ஒரு நகை முறைன்னு சொல்லலாம். இப்போ அதுவும் போய் என்ன ஆயிடுச்சுன்னா, மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம், நுண்நிதி நிறுவனம், அவங்க கையில் இவங்களை ஒப்படைச்சிட்டாங்க. இன்றைக்கி அவங்க வந்து வா வா அவங்க சார்ஜ் பண்ணக்கூடிய வட்டி இருக்கு இல்லையா, அது வந்து அதிகபட்சம் டென் டு டுவெல் பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரெட் வச்சுக்கூடாது இது வரைக்கும் ரிசர்வ் பேங்க் சொல்லிச்சு. நீங்கள் உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் கடன் கிடைக்குதா, இருபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுங்க. இப்போ சமீபத்தில் இந்த ஆட்சியில் ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் அந்த டென் டு டுவெல் பர்சன்ட் ஸ்ப்ரெட்டை நீங்கள் எடுத்துருங்கன்ட்டுங்க, மேக்சிமத்தை எடுத்துருங்கன்ட்டாங்க. அப்படின்னா இப்போ வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் வந்து முப்பத்தாறு பர்சன்ட் கூட இவங்ககிட்ட வட்டி வசூலிக்கலாம். அதற்கான கொள்கை அறிவிப்பை இந்த அரசாங்கம் செய்துவிட்டு தைரியமாக வந்து பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து மூணு கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்குவோன்றாங்க. என்ன மாதிரியான முரண்பாடு பாருங்க. இவங்க வந்து கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கொள்கை வழிப்படி ரிசர்வ் பேங்க் தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுது. நீங்கள் வந்து வட்டி ஏன் மேக்ஸிமத்தை எடுத்துட்டீங்கன்னு சொல்லி ரிசர்வ் பேங்க்னுடைய கவர்னர் கேட்குறாங்க. எதுக்குமே மேக்ஸிமம் வட்டி இல்லை, நான் மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் மட்டும் எதுக்கு மேக்ஸிமம் வட்டி வைக்கணும்னு கேட்குறாரு அவர். ஆக சாதாரண மக்களை கசக்கி பிழிவதற்கான எல்லா கொள்கை ஏற்பாட்டையும் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பெண்களுக்கான இது பட்ஜெட்டு, பெண்களுடைய சக்தியை உயர்த்த போகிறோம் அப்படிங்கிறது ஒரு நகை முரணாக இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு பற்றி ஏதும் இடம் பெறாதது ஒரு ஏமாற்றத்தை அளிக்குதா?
பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காம இந்த நாட்டில் பணவீக்கத்தை குறைக்கவே முடியாதுங்க. இன்றைக்கி வந்து பணவீக்கம் வந்து கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, விலைவாசி புள்ளி, அதனோட அடிப்படையில் பார்த்தா ஆறு பர்சன்ட். ஹோல்சேல் க கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸில் ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் வந்து வந்து ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்ட் அப்படிங்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிடுச்சுன்னா இப்போ ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்ட். ஃபுட்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, சாப்பாடு உணவுப் பொருட்கள், அது மட்டுமே பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. அப்போ நீங்கள் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும்னா இந்த ரெப்போ ரேட்டை ஏற்றி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஆக்கி அப்படிலாம் கட்டுப்படுத்த முடியாது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும் என்ன பண்ணணும்? இன்றைக்கி சாதாரண மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி அதிகரிக்கணும். அப்போ வாங்கும் சக்தி அதிகரிக்கணும்னா நீங்கள் கோவிட் சமயத்தில் திரும்ப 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 எல்லா கட்சிகளும் கோரிக்கை வச்சாங்க. கோவிட் சமயத்தில் அவங்களுக்கு மாதம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம் ஏதாவது ஒரு பணம் கொடுங்க, உள்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவாக்குங்க, உள்நாட்டில் உங்கள் முதலீடு அதிகப்படுத்தினாக்க இன்றைக்கி வேலை வாய்ப்பு பெருகும், வேலை வாய்ப்பு பெருகிடுச்சுனாக்க இன்றைக்கி டிமாண்ட் கிராக்கி அதிகமாகும், கிராக்கி அதிகமாச்சுன்னா உற்பத்தி அதிகமாகும், உற்பத்தி அதிகமாச்சுன்னா வேலை வாய்ப்பு அதிகமாகும், அது மீண்டும் கிராக்கி உருவாக்குனாங்க. இந்த அரசாங்கம் காதிலே போட்டுக்கல, அதை பற்றி கவலையே படலை.
எதுவுமே பண்ணல. ஆனால் இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஒரு அந்த அந்த எலெக்ஷன் வரும்போது ஒரு கிமிக்காக அப்படி நகர்த்துவாங்க, ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபான்னு. நீங்கள் மற்றதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறாங்கல்ல, ஜிஎஸ்டி நாங்கள் வந்து டபுள் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க, ஒரு ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் கோடி மாதம் வந்துடுச்சுன்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. ஏன் இந்த பெட்ரோல் டீசல் விலையை டி ஜிஎஸ்டியில் கொண்டு வர வேண்டியது தானே? கொண்டு வந்தால் அதிகபட்சமாக இருபத்தெட்டு பர்சன்ட் தானே போடுவீங்க. அப்படி போட்டால் கூட நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோல் லிட்டர் கொடுக்கலாமே, டீசல் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாமே. இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்டியில் கொண்டு வந்தால் இன்றைக்கி ஒரு உற்பத்தி செலவை விட மூணு பங்கு விலைக்கு விற்கிறாங்க.
பெட்ரோல் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும் இந்தியாவில்.
இன்றைக்கி இன்றைக்கி நம்ம நாட்டில் கச்சா எண்ணெயை ஒரு தருவிக்கிறாங்க, இம்போர்ட் பண்ணுறாங்க, அதை வந்து சுத்திகரிப்பு செய்கிறாங்க. சுத்திகரிப்பு செஞ்சு நமக்கு தேவைக்கு என்னவோ அதுக்கு மேலே சுத்திகரிப்பு செஞ்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதன் மூலமாகவே நமக்கு நிறைய வருமானம் கிடைக்குது. அதே போல் நீங்கள் நம்ம நாட்டினுடைய கச்சா எண்ணெய், நீங்கள் வந்து இந்த அரசாங்க ஆட்சிக்கு வரும்போது ஐம்பது ரூபாங்க கச்சா எண்ணெய் ஒரு பேரல், நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது நூற்றம்பது டாலர் ரூபாய் நூற்றம்பது டாலர் இருந்தது கச்சா எண்ணெய் வந்து இந்த நா இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது. இன்றைக்கி ஐம்பது டாலராக குறைஞ்சி போச்சு. இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் ஸ்லாஷ் டவுன் ஆகிட்டே இருக்குது. ஆனால் இங்கே விலைவாசி, இந்த பெட்ரோல் டீசல் விலை ஏறிட்டே இருக்குது. இவங்க அதை கட்டுப்படுத்த தயாராக இல்லை. இன்றைக்கி பெட்ரோல் டீசல் மூலமாக மட்டும் இன்றைக்கி சாதாரண மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி ரூபா, மூணு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் சாதாரண மக்கள் பணத்தை வந்து அரசாங்கம் திருடிச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி பெட்ரோல் டீசல் மேலே கடுமையான வரி மூலமாக அது சாதாரண மக்களை கசக்கி புழியுது. இன்றைக்கி டீசல் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக லாரி மற்ற விலைவாசியும் ஏறுது. அப்போ நீங்கள் இதெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்தால் நிச்சயமாக விலைவாசி கட்டுப்படுத்த முடியும். அப்போ நீங்கள் வந்து புதிய இந்தியாவை நோக்கி சாதாரண மக்கள் சேர்ந்து பயணிக்க முடியும். இன்றைக்கி அவங்க புதிய இந்தியா, டெவலப்டு இந்தியான்னு சொல்கிறது வெறும் சில பணக்காரர்களை மட்டும்தான் கணக்கில் வச்சு, அதனால தான் பெட்ரோல் டீசல் விலையை அவங்க குறைப்பு குறைக்க தயாராகவே இல்லை. கேஸ் ஏறிட்டே போகுது. கேஸ் நீங்கள் வந்து நானூறுரூபா யாருக்கு கொடுக்குறாங்க?
ஆனால் இரநூறுபா நாங்கள் மானியம் கொடுத்துருக்கோம், எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கிறாங்களே.
அதாங்க நானூறுரூபா அங்கே இருந்ததுங்க, இப்போ ஆயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க. யாருக்குன்னா உஜ்வாலா திட்டத்தில் கொடுத்துருக்கான்றாங்க. உஜ்வாலா திட்டத்தில் கொடுத்த பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்களால வந்து நானூறுரூபா கொடுத்து கொடு கொடுத்து கூட கேஸ் வாங்க முடியாது. அவங்களுக்கு நீங்கள் எழுநூறுபாய்க்கு கேஸ் கொடுக்குறீங்க. அவங்களா கே ஒரு கேஸ் தான் மானியமாக கொடுத்தீங்க. அப்புறம் அப்புறம் நீங்கள் மானியமாக ஃப்ரீயாக கொடுத்தா தானே உங்களுக்கு வந்து அவங்களால பண்ண முடியும். நாங்கள் அது கொடுத்துட்டு அவங்கள உஜ்வாலா திட்டத்தில் ஒரு கோடி பெண்களுக்கு நாங்கள் வந்து இது கொடுத்துட்டோம், ம கேஸை கொடுத்துட்டோன்னா, அப்போது இதில் இது எல்லாமே பாதி உண்மை பாதி பொய். அதாவது உண்மை கலந்த பொய்யாக இருக்கும். நீங்கள் வெளில பார்க்கும்போது ஆஹா இன்றைக்கி நாட்டில் வந்து அடுப்பே போயிடுச்சு எல்லா மக்களும், அவங்க திரும்ப அடுப்புக்கு வந்துட்டாங்க. அந்த சிலிண்டர்லாம் அவங்க வீட்டில் வச்சுருக்க அந்த சிலிண்டர்லாம் காலி சிலிண்டர் அப்படியே உட்காந்துருக்கு பத்திரமா. அது வந்து ஒரு காட்சி பொருளாக இருக்குது. அவங்களாம் ரெண்டாவது சிலிண்டர் வாங்க முடியாது.
இன்றைக்கி நூறு நாள் வேலை திட்டத்துல அதே நிலைமை தான்.
அப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக எந்த ஒரு திட்டமும் வந்து இடம்பெறல அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாங்க. இப்போ நூறு நாள் வேலை திட்டம் தாங்க வேலை கொடுக்குது. இப்போ அதனோட அலோகேஷன் என்ன பண்ணாங்க, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கோடி இருந்தது நாலு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எண்பத்தாறாயிரம் கோடியாக குறைச்சிட்டாங்க. ஏன் குறைச்சிங்க? குறைச்சது மட்டும் இல்லை, இப்போ இன்றைக்கி பதினாறாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வந்து ஸ்டேட்ஸுக்கு வந்து காசு கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. அப்போது இன்றைக்கி நம்ம என்ன டிமாண்ட் வைக்கிறோன்னா, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு யார் போவாங்க? நீங்கள் கொடுக்குற இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா ஒரு நாளைக்கு, அதுவும் வருஷத்துக்கு நூறு நாள் தான் வேலை அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா, அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா. மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கூட சம்பாதிக்க முடியாத சாதாரண மக்கள் தான் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறாங்க. அதுக்கு மேலே சம்பாதிக்க முடிஞ்சால் அவங்க அங்கே போவாங்களா? அவங்க போய் வேறு வேலை தானே செய்வாங்க. அப்போ அந்த மக்களுக்கான அந்த சலுகையை கூட இந்த அரசாங்கம் கொடுக்க மாட்டோம், அவங்க வாழ்வாதாரத்துக்கு வேண்டிய அந்த பணத்தை கூட நாங்கள் கட் பண்ணுவோம்னு சொன்னால் இது என்ன அரசாங்கம்? இது யாருக்கான அரசாங்கம்? அப்போ வந்து அந்த நூறு நாள் வேலை திட்டம், விவசாயி, அப்புறம் பெண்கள், அப்புறம் வந்து மற்ற மற்ற பகுதி பாதிக்கப்பட்ட மக்கள், இவங்களுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக நீங்கள் சில விஷயங்களை பண்ணணும். அதை இந்த அரசாங்கம் செய்வதற்கு துளி கூட தயாராக இல்லை. அதற்கான கொள்கை மாற்றமும் இல்லை. அவர்கள் செய்வதெல்லாம் வெறும் மேற்பூச்சாக அப்படி தட்டிட்டு நாங்கள் வந்து ப்ராபகாண்டா பண்ணிவிட்டு எல்லாருக்கும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக நீங்கள் அதானி சொத்து எப்படி வருது பார்த்துட்டு இருக்கோம்ல, எப்படி வருது? அவர் வந்து அறநூறாவது இடத்துலேருந்து எப்படி ரெண்டாவது பணக்காரராக வந்தார்? அவர் மேலே என்கொயரி பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, ஜேபிசி போடணும், ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி, ஏதாவது ஒன்று நடந்ததா? அப்போ ஓப்பனாக இந்த அரசாங்கம் அவரை சப்போர்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு தானே வர வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான சலுகை சாதாரண மக்களுக்கு கிடைக்குமான்னு பாருங்கள்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொண்டு மிக்க நன்றி சார்.
நன்றி.